மறுபடியும் காசாவில் போர் தொடங்கியிருக்கு. Israel நடத்தக்கூடிய அத்துமீறிய தாக்குதல்னால காசாவை விட்டு மக்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாயிருக்கு. எந்தெந்த ரோடெல்லாம் பிளாக் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த ரோடு வழியாக மக்களை வெளியேற்றுவதற்கு Israel உடைய IDF படை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இது தொடர்பாக இந்தியா விடுத்திருக்கக்கூடிய அறிக்கை என்ன, அதோடு சேர்த்து Turkey யில் இப்போ பெரிய வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்கு, எதனால இவ்வளவு பெரிய மக்கள் எழுச்சி போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்விகளோடு Israel இல் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய வியக்கத்தக்க மாற்றங்களையும் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. புதியதொரு போருக்கான அத்தியாயம் இப்போ தொடங்கியிருக்கு. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial constructions சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு 7299079991.
இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கட்ஸ் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், மக்களை வெளியேற்றக்கூடிய மிகப்பெரிய பணி தொடங்கியிருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முழுவதுமாக காசாவினுடைய தெற்கு பகுதி, வடக்கு பகுதி இங்கே இருந்து மக்கள் அனைவரையுமே வெளியேற்றக்கூடிய வேலையை Israel உடைய IDF படை செய்ய தொடங்கியிருக்காங்க. பிரசாத், அங்கே வந்து அமெரிக்காவினுடைய கான்ட்ராக்ட் ஸ்டாஃப் வந்து சில பேர் இருந்தாங்களே, அவங்களுடைய நிலைமை என்னாச்சு அப்படின்னா, உடனடியாக அவங்க ஃப்ளைட்டை பிடிச்சி Israel உடைய டெல்லவிவ்லேருந்து அமெரிக்காவை நோக்கி போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க முழுக்க முழுக்க இராணுவ உடை தடைத்தவர்கள் அல்ல. ஆனால் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக அமெரிக்காவால் ஒரு கான்ட்ராக்ட் ஸ்டாஃபாக பணி நியமனம் செய்யப்பட்டாங்க. Israel உடைய IDF படை இந்த நெட்சரீம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆக்சிஸ் இருக்குல்ல, அந்த பகுதியில் அவங்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாங்க. அமெரிக்காவினுடைய தெளிவான பிளான் என்ன அப்படிங்கிறது இப்போதான் நமக்கு தெளிவாக புரியுது. இந்த நட்சரீம் அப்படிங்கிற பகுதி முழுவதுமாக அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துச்சு.
மக்கள் ஒரு பகுதியில் இருந்து இன்னொரு பகுதிக்கு கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்னா இந்த நெட்சரீம் அப்படிங்கிற அந்த காரிடார் ரொம்ப முக்கியமானது. அப்போது இந்த பகுதியை லாக் பண்ணி வச்சுருந்தாங்க அமெரிக்கா. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த லாக் பண்ண பகுதியை அப்படியே Israel வசம் ஒப்படைச்சிட்டு எகிப்தும் உள்ளே வர முடியாது, ஹமாஸும் வந்து அந்த இடத்துல ஆக்குப்பை பண்ணுறது வாய்ப்பு இல்லாத அளவுக்கு கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நீங்கள் டனல் வழியாக வந்தால் கூட அந்த இடத்துல வந்து நர்சரீம் காரிடாரில் முழுக்க முழுக்க பாதுகாப்பு பணியில் யார் இருக்காங்கன்னா அமெரிக்கா படைகள் இருந்தது இந்த போர் நிறுத்த காலகட்டத்தில். அப்போது இந்த 40 நாளுக்கு மேலே இந்த நடந்த இந்த போர் நிறுத்தத்தில் இந்த காரிடார் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு காரிடாராக பார்க்கப்பட்டுச்சு. ஏற்கனவே Philadelphi corridor 7 to 14 kilometres வந்து முழுவதுமாக Israel வசம் போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிக முக்கியமான காரிடாராக இருக்கக்கூடிய இந்த நெட்சரீம் அப்படிங்கிற அந்த காரிடாரும் இப்போது Israel கிட்ட போயிடுச்சு. இப்போது ஹமாஸ் முழுக்க முழுக்க செயலிழந்ததற்கு சமமானது தான் இது. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பகுதியில் இருந்து அவங்களுடைய அனுமதி இல்லாமல் வேற யாருமே மூவ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு கெடுபிடியான வேலைகளை இப்போ Israel உடைய IDF படை செய்ய தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா அல் அராபி அல் ஜடீட் அப்படிங்கிற அந்த நியூஸ் பேப்பர் சொல்லியிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் இந்த தகவலை நான் சொல்கிறேன். சலா அல் தீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரோடு, எங்கே காசா ஸ்ட்ரிப்பில் இருக்கக்கூடிய அந்த ரோடை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க Israel உடைய IDF படை. சரி, இப்போது இந்த ரோடை பிளாக் பண்ணதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், Israel உடைய IDF படைகள் அந்த ரோடை பிளாக் பண்ணதனுடைய விளைவு மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணவே முடியாது. இப்போ பாம் ஒரு இடத்துல போடுறாங்க, ரஃபாவினுடைய பகுதியில் இருந்து வடக்கு பகுதியில் ஒரு பாம் போடுறாங்க, இல்லை தெற்கு பகுதியில் ஒரு பாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடிபாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய கூடாரங்கள் அமைச்சு தங்கியிருக்காங்கல்ல மக்கள், அவங்க செதஞ்சு ஓடுவாங்க. இப்போ இரவாக இருக்குது, பகலாக இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் இன்னும் ரெண்டே ரெண்டு மட்டும்தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலுடைய 75% பகுதி வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய 25% பகுதியில் தான் அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டாக்டர்ஸு, பணியாளர்கள் எல்லாமே. ரெட் கிராஸ் சொசைட்டி அப்படிம்பாங்க, அவங்க தான் வந்து முழுக்க முழுக்க இந்த மருத்துவ பணிக்குழுக்களை எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. யார்கிட்ட இருந்து? யுனிசெஃப் அண்டு இந்த யூஎன்ல இருந்து, ஐக்கிய நாடுகள் சபையிலேருந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இங்கிருந்து வரக்கூடிய மருத்துவ உபகரணங்கள், அந்த மெடிக்கல் எய்டு எல்லாமே வந்து சேர்ந்து அது எல்லாமே ஸ்டாக்ல இருக்குது. இப்போது அதை பயன்படுத்த முடியாத அளவிற்கு ரோடை வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பண்ணக்கூடிய வேலையை இப்போ Israel செய்ய தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் மருத்துவ உதவிகளாகட்டும், எய்டு பொருட்களாகட்டும் ஒரு இடத்துல வந்து லாக் பண்ணியிருக்காங்கன்னா அந்த இடத்த மக்கள் வந்து அக்சஸ் பண்ண முடியாத அளவிற்கு தடுத்து நிறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அங்கே அப்படிங்கிறது தான் இந்த நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட் சொல்லுது. இதன் காரணமாக மக்கள் பசியில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும்போது மக்கள் சிதறுவாங்க. அப்படி சிதறும் போது அவங்கள எளிமையாக அட்டாக் பண்ணி சாகடிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒட்டுமொத்தமாக மக்களை ஒரே இடத்துல குவிச்சு வச்சு சாகடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அங்கங்கே குண்டு வெடித்து 40, 50 இந்த மாதிரியான எண்ணிக்கையில் மட்டும் ரிப்போர்ட் கொடுக்கிறது. மொத்தமாக நீங்கள் 500 பேர், 600 பேர் அப்படின்னு கணக்கு காட்டும் போது அது பெரிய நம்பராக தெரியும், ஒட்டுமொத்த உலகமும் வந்து கண்டனம் தெரிவிக்கும். ஆனால் டெய்லி நீங்கள் வந்து ஒரு 50லேருந்து 60 பேரை வந்து கொலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அது பெரிய அளவிலான செய்தியாக இப்போதைக்கு பாலஸ்தீனில் பொறுத்தளவில் பார்க்குறதே கிடையாது. இந்த 400 பேர் ஒட்டுமொத்தமாக கொலை செஞ்சாங்கல்ல, அதற்கு பெரிய அளவிலான கண்டனங்கள் உலகின் பல்வேறு நாடுகள்லேருந்து வந்துச்சு. நீங்கள் இந்த இடத்த நீங்கள் இந்த நியூஸ் பேப்பரை கரெக்டாக வந்து இந்த அல் அராபி அல் ஜசீர் அப்படிங்கிற அந்த நியூஸ் பேப்பரில் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. பெரிய எண்ணிக்கைக்குரிய பிணங்கள் கிடக்கும் போது மட்டும்தான் இந்த காசாங்கிற மக்களை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் கவுண்ட் வந்து 100க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இந்த மக்களுடைய இறப்பை பற்றியே பேசுகிறாங்க. ஸோ Israel என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய எய்முங்கிறது ஒரு நாளைக்கு 100 பேருக்கு உள்ள கொலை செய்கிறது தான் அவங்களுடைய பிளான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அப்போ அந்த 400 பேர் கொலை செய்யப்பட்டாங்கல்ல, அதை உலக நாடுகள் எப்படி பார்க்குதுங்கிறத ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. இந்தியா அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு, இவ்வளவு மக்களை கொலை செய்கிறாங்க அப்படின்னு. இந்திரா காந்தியினுடைய பேத்தி பிரியங்கா காந்தி காங்கிரஸில் மிக முக்கியமான நபர். அவங்க சொல்லியிருக்காங்க, Israel வந்து காட்டுமிராண்டித்தனமான கொலைவெறி தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு இந்தியா சைட்ல இருந்து அவங்க குரல் கொடுத்திருக்காங்க. பட் பிஜேபி சைடில் இருந்து அவங்க அதை ஆளக்கூடிய அரசு வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், காசா மக்களுக்கு எய்டு போகிறதும் அவங்க பாதுகாப்பும் ரொம்ப அவசியமானது. அதே நேரத்தில் ஹமாஸை விரட்டி அடிக்க வேண்டியதும் இந்த இடத்துல தேவையான ஒரு விஷயமாக இருக்குங்கிறது இந்தியா சைடில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு, வெளியுறவுத்துறையிலிருந்து அனுப்பிச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட். சரி, இப்போ Israel உடைய மிக முக்கியமான கோரிக்கைகள் ரெண்டே ரெண்டு தான். Israel உடைய பிரதமர் நெதன்யாகு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், ஹமாஸை அந்த இடத்துல இருந்து முழுவதுமாக அப்புறப்படுத்துவது மட்டும்தான் எங்களுடைய முதல் பிளான். இதுக்கு அவங்க ஓகே சொல்லவே மாட்றாங்க. பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு புதிய நாடோ அங்கே புதிய ஆட்சியோ மலரணும்னா ஹமாஸ் அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய ரெக்வஸ்ட்டு. இதை வந்து ஹமாஸ் வந்து செய்ய மாட்றாங்க. ரெண்டாவது, போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் நாங்கள் கையெழுத்து போட்டிருக்கோம், ஓகே. அதே நேரத்தில் பிணைய கைதிகளுடைய விடுதலை அப்படிங்கிறதுல ஹமாஸ் ரொம்ப அலட்சியமாக செயல்படுதுங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். அதாவது மொத்தம் 59 பேர், 20 பேருக்கு மேலே உயிரோடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மீதி இருக்கக்கூடிய அந்த பாடியும் இந்த உயிரோடு இருக்கக்கூடிய நபர்களையும் விடுதலை செய்யணும் வெகு விரைவா அப்படின்னு அமெரிக்காவும் சொல்லுச்சு, Israel உம் சொல்லுச்சு. ஆனால் இதை எதையுமே ஹமாஸ் கேட்கவே இல்லை. அப்போது போர் நிறுத்த விதிகள் அப்படிங்கிறது இதுக்குள்ளே வருது, இதை மீறி இருக்காங்க ஹமாஸ், அதனால் நாங்கள் ஹமாஸை அப்புறப்படுத்துவதற்காக காசா மீது போர் தொடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ Israel முன் வச்சிருக்கக்கூடிய விஷயம். Israel யாருக்கிட்ட அனுமதி வாங்கி இதை செய்யுது அப்படின்னா அமெரிக்காவிடம் அனுமதி வாங்கி தான் செய்யுது. அதற்கான பாம்பு, அதற்கான எக்யூப்மெண்ட்ஸு எல்லாமே Trump பீரியட் வந்ததற்கு பிறகு கூட இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட Israel உடைய டெல்லவீவுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஸோ ஆயுதங்களும் டிஃபென்ஸ் சிஸ்டமும் Israel இல் பக்காவாக இருக்குது. ஹிஸ்புல்லாவை அமைதியடைய வச்சுட்டாங்க. லெபனான் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் சிரியாவிலையும் உள்நாட்டு கலவரங்கள் மூலியமா அங்கே வேறு விதமான பிரச்சனையை Israel கையாண்டுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் ஹமாஸை துரை தெரிவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிறாங்க Israel. ஸோ ஹவுதிகளோடு டைரக்டான ஒரு வாரை வந்து இப்போது அமெரிக்கா நடத்திக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா ஹவுதிகளோடையும் Israel காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸோடையும் போரிட்டு வென்று முடிப்பதற்கான எல்லா வேலைகளையுமே அமெரிக்கா திட்டமிட்டு எல்லா பிளானும் போட்டு முடிச்சிட்டாங்க. வித்தின் 30 டேஸில் இந்த போர் வந்து முற்றிலுமாக முழுவதுமாக முடிவடைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது Israel உடைய டெல்லவீவ்ல இருந்து கிடைக்கக்கூடிய விஷயம். அதற்காக அவங்க பணயமாக வைக்கிறது என்ன அப்படின்னா பிணைய கைதிகளுடைய உயிர் தான். இன்னமும் ஹமாஸ் சைடில் உயிரோடு இருக்கக்கூடிய நபர்களை கொன்று குவிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை ஹமாஸுக்கே ஓப்பன் கேட்டாக கொடுத்துட்டாங்க. ஹமாஸுக்கு இருக்கக்கூடிய நல்ல பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் Israel இந்த சூழ்ச்சியை செஞ்சிருக்கலாம். காரணம் என்னென்னா, பிணைய கைதிகள் வெளியில் வரும்போது ஹேண்ட்ஷேக் பண்ணிட்டு போகிறது, அவங்களுக்கு டாட்டா காமிக்கிறது, புன்முறுவலோடு போகிறது, இது எல்லாமே Israel உக்கு பெரிய காண்டு, அமெரிக்காவுக்கும் பெரிய நெருக்கடி. ஸோ ஹமாஸை பற்றிய பேருங்கிறது நல்ல பெயராக உலக நாடுகள் மத்தியில் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. இதையும் தடுத்து நிறுத்தக்கூடிய பெரிய வாய்ப்பாக இந்த டேஸை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த Israel உடைய இலக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையை இதுக்குள்ளே தலையிடாத அளவுக்கு அமெரிக்கா பார்த்துக்கிறோம், Trump பார்த்துக்குவார். ஸோ Israel ஐ இறங்கி அடிக்கணும் அப்படின்னு அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையே இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. கடற்கரையோரத்தில் இருக்கக்கூடிய ரஜித் அப்படிங்கிற அந்த பகுதியை மட்டும் பயன்படுத்துறதுக்கு மக்களுக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க Israel உடைய IDF. தொடர்ச்சியாக Israel உடைய IDF செய்யக்கூடிய வேலைங்கிறது கடற்கரையோரங்களில் மக்களை போக வச்சு அங்கே டைரக்ட் அட்டாக் நடத்துறதுக்கான வேலை தான் அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாகுது. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, இந்த பிணைய கைதிகளுடைய விடுதலையில் ஹமாஸினுடைய ரெக்வஸ்ட்டையும் கேட்டாங்க. அப்போது ஹமாஸ் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், மீதி இருக்கக்கூடிய 20க்கும் மேற்பட்ட உயிரோடு இருக்கக்கூடிய நபர்களை நாங்கள் விடுதலை செய்யணும்னா பாலஸ்தீன சிறைகளில், அங்கே Israel உடைய சிறைகளில் இருக்காங்கல்ல பாலஸ்தீன கைதிகள், அவங்களில் 2000 பேரை நீங்கள் விடுதலை செய்யணும் அப்படிங்கிற ரெக்வஸ்ட்டையும் கொடுத்துருந்தாங்க.
இந்த ரெக்வஸ்ட்டு ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. 20 பேர் எங்கே இருக்காங்க, 2000 பேர் எங்கே இருக்காங்க, ஸோ நாங்கள் அப்படி ஒரு விஷயத்தை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத இப்போ Israel தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதுவும் இந்த போர் நிறுத்தத்தினுடைய ரெண்டாவது ஃபேஸ், செகண்ட் ஃபேஸ் வந்து தோல்வி அடைவதற்கான மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹமாஸை முழுவதுமாக அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடத்துல பாலஸ்தீன மக்களை மீள்குடியேற்றம் செய்வதற்கான வேலையை Israel செய்ய போகுது அப்படிங்கிற அந்த திட்டம் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லப்படுது. எகிப்து உள்ளிட்ட நாடுகள் எல்லாமே அமைதியாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டுக்கு கொடுக்கப்படக்கூடிய எய்டை கூட அமெரிக்கா பிடுங்கிக்கிச்சு. அதனால் அரபு நாடுகள் மௌனமாகவே இருக்காங்க. இன்னொரு புறம் Turkey இதில் ரெண்டு வித்தியாசமான விஷயங்களை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க நாட்டோவிலையும் அங்கத்தினராக இருக்காங்க, பிரிக்ஸ்லேயும் அங்கத்தினராக இருக்காங்க. erdogan வேறு மாதிரியான விளையாட்டுகளையும் விளையாடுவார். அதனால் அவரை ஆஃப் பண்ணக்கூடிய வகையில் அந்த நாட்டினுடைய எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு நபர், அந்த நபரை வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய வேலையை இப்போது erdogan செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் யாருன்னா, erdogan வந்து பதவி விலகணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இப்போது இன்னைக்கு Turkey ஃபுல்லாகவே எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இஸ்தான்புல் மேயர் எக்ராம் அப்படிங்கிற நபரை கைது செஞ்சுருந்தாங்க erdogan படை. ஸோ erdogan படையை இந்த நபரை கைது செஞ்சதற்கு காரணம், இவர் அடுத்த எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சாரு அப்படின்னா அடுத்த அதிபராக மாறிடுவார். அதனால இவரை இப்போ கைது பண்ணி அவரை தீர்த்து கட்டுவதற்கான வேலையை erdogan செய்ய தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி Turkey யில் இவ்வளவு பெரிய போராட்டம் அப்படிங்கிறது இது வரைக்கும் நடந்ததில்லை. கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்றாக கூடி பெரிய அளவிலான போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. Turkey பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு, அராப் கண்ட்ரீஸில் ஒன் ஆஃப் the member தான் அவங்களும். ஸோ இந்த காசாவுக்கான வீடுகள் கட்டித்தர்றதுல Turkey யும் ஒரு பெரிய நாட்டம் சொல்லிட்டு இருந்தது, நாங்களும் வந்து கட்டித்தரோம் அப்படின்னு. இப்படிப்பட்ட நிலையில் Turkey யில் இப்போ ஆட்சி மாற்றத்துக்கு வித்துட்டு இருக்காங்க அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவினுடைய இந்த சூழ்ச்சி அப்படிங்கிறது எர்டகனை பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னா புதியதொரு ஆள் நியமிக்கப்படுவாங்க. அப்போது இவ்வளவு நாள் வரைக்கும் அமெரிக்காவை ஏமாற்றி ஏகப்பட்ட F-35 உள்ளிட்ட அந்த போர் விமானங்கள் எல்லாத்தையுமே எஃப் சீரியஸில் இருக்கக்கூடிய போர் விமானங்கள் எல்லாத்தையுமே இந்த Turkey வாங்கிக்கிட்டாங்க. நாட்டோவில் அங்கத்தினராகவும் ஆயிட்டாங்க. பிற நாடுகள் நாட்டோவில் அங்கத்தினராக ஆகிறதுக்கு சப்போர்ட்டும் பண்ணுறதுக்கு அவங்க ஏகப்பட்ட ஆயுதங்களை வாங்கி வாங்கி குவிச்சுக்கிட்டாங்க. லாப நோக்கத்தோடு Turkey யினுடைய erdogan ஏகப்பட்ட வேலையை செஞ்சார். அஜர்பைஜானுடைய நட்பு பாராட்டினார். அதன் காரணமாக நம்முடைய வணிகமும் வந்து பார்த்திங்கன்னா erdogan மூலியமாக சில விஷயங்களில் தொய்வு ஏற்பட்டுச்சு. இது எல்லாமே அமெரிக்காவுக்கு தெரியும். ஸோ இப்படிப்பட்ட காரணங்களால் எர்டகனுடைய சீட்டை கிழித்து வேற ஒரு நபரை அந்த இடத்துல வந்து உட்கார வைக்கணுங்கிறது அமெரிக்காவினுடைய பிளான். இதன் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றமான ஒரு சூழல் இருக்குல்ல, அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு அமெரிக்கா திட்டம் போடுது. அதில் ஒரு நாட்டினுடைய அதிபரை தூக்கக்கூடிய வேலையை இப்போது அமெரிக்கா செஞ்சுருக்காங்க. பேரலாக ஹமாஸையும் முடிச்சு விடுவதற்கான எல்லா வேலைகளையும் Israel வச்சு தொடங்கிட்டாங்க. இதுதான் மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ஈரானை ஆஃப் பண்ணுறதுக்கு 30 டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த 30 டேஸ் அப்படிங்கிறது எதற்கான டைம்னா JCPOA ஒப்பந்தத்தில் சைன் போடுறதுக்கு டைம் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறதையும் ரஷ்யா மூலியமாக தூது அனுப்பிச்சு சொல்லியிருக்காங்க. இதுதான் இங்கே நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். கூடிய விரைவில் அமெரிக்கா நினைக்கக்கூடிய விஷயங்களை மிடில் ஈஸ்டில் செஞ்சு முடிச்சிருவாங்களா, இல்லை இவங்களை எதிர்த்து ஹமாஸால் ஃபைட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial constructions சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு 7299079991.